இலைகளில் காதல் கடிதம் வண்டு எழுதும் பூஞ்சோலை, இதழ்களில் மேனி முழுதும் இளமை வரையும் ஓர் கவிதை. இலைகளில் காதல் கடிதம் வண்டு எழுதும் பூஞ்சோலை, இதழ்களில் மேனி முழுதும் இளமை வரையும் ஓர் கவிதை. மௌனமே சம்மதம் என்று மோதுதே மன்மத வண்டு, மௌனமே சம்மதம் என்று தீண்டுதே மன்மத வண்டு, பார்த்தாலே தள்ளாடும் பூச்செண்டு. rojavai thalattum தென்றல் மலை தூத்தலே ஒதுங்க இடம் பார்க்குதே, மலரம்புகள் உயிர் வரைக்கும் தாக்குதே, மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு, மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு. இது காதலாசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா, இது காதலாசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா, இந்த ஜோடி வண்டுகள் போருதான் இடுமா. காத்துல சூடம் போல கரையிறேன் ஒன்னால, காத்துல சூடம் போல கரையிறேன் ஒன்னால, கண்ணாடி வள முன்னாடி விழ என் தேகம் மெலிஞ்சாச்சு, கல்யாண வரம் உன்னால பெரும் நன்னால நினைச்சாச்சு. சின்ன வயசு புள்ள கன்னி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே, கல்யாணம் கச்சேரி எப்போது. வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது உனது கிளையில் பூவாவே, இலையுதிர் காலம் முழுதும் மகிழ்ந்து உனக்கு வேறாவே. வசந்தங்கள் வாழ்த்தும் பொழுது உனது கிளையில் பூவாவே, இலையுதிர் காலம் முழுதும் மகிழ்ந்து உனக்கு வேறாவே. பூவிலே மெத்தைகள் தைப்பேன், கண்ணுக்குள் மங்கையை வைப்பேன், பூவிலே மெத்தைகள் தைப்பேன், கண்ணுக்குள் மங்கையை வைப்பேன், நீ கட்டும் சேலைக்குள் நூலாவேன், rojavai thalattum thenral. தங்கத்தாமரை மலர்ந்த பின்பு மூடுமோ, பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமோ, மலர்கனை பாயாதோ மதுக்குடம் சாயாதோ, மலர்கனை பாயாதோ மதுக்குடம் சாயாதோ, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை தானம்மா, மழை காமன் காட்டில் பெய்யும் காலமம்மா. வாடையா வீசும் காத்து வளைக்குதே என பார்த்து, வாங்களே நேரம் பார்த்து வந்து என்ன காப்பாத்து, குத்தால மழை என் மேல விழ அப்போதும் சூடாச்சு, எப்போதும் என கொத்தாக அண என் தேகம் ஏடாச்சு, மஞ்ச குளிக்கையில நெஞ்சு எரியுதுங்க கொஞ்சம் அணைச்சு கொள்ளையா, கல்யாணம் கச்சேரி எப்போது?